அமைதியாக கேமையா இந்த கோயிலில் மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்கை பிரம்மவித்ய அம்பாள் மூணு ஸ்தல விருட்சம் ஆலமரம் கொன்றை மரம் பில்வமரம் இது நவக்கிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்கள் காசியில் போய் கெங்கேரில் ஸ்ரானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவன்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சியம் திருவிடபுரது சாயாவணம் அதில் இது முதன்மையான தொகை வீட்டில் பெரியவங்க திதி திதியெல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்கிறது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரட்டம் தர்ப்பணம் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னால் வருடத்தில் ஒரு நாள் உங்கள் அப்பா அம்மா கூட சோறு போடுறேன் அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணிக்க திதி கொடுக்காதுன்னு சொல்லுறான் நிச்சயம் பண்ணியிருக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் இதெல்லாம் மகிப்பெரிய மாவட்டம் அப்படி இந்த பித்ரு சாபகம் வாரம் என்ன பண்ண சோறு எடுக்கிற என்ன பண்ணுவான்

சுவேத மாதவன் ராமேஸ்வரம் சுவேத மனம் திருவன்காடு இதுல முதல்ல சொன்ன ஏழு விட்டுகயா திருவன்காடு மூணு குளம் ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடேங்கிறது விதி மரணம் வரும்போது அப்படியே திருவன்காடு வந்தோன்னா நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வலிச்சம் மறந்துதான் தேவாரஞ்சோன்றது வேல்வி புகை யாழ் வானம் இருக்கூடு வெண்காடு வேத சொல்லியால் யாழ் கிருச்சரு பயிரும் என்காடு வேத மந்திரங்களை கேட்டால் செய்த பாபங்களை போச்சு கோமப்பைய சுவாஸ்திரம் நான் வியாதிகள் போச்சு ஆள் இங்கே இருந்து பூஜை பண்ணான் எம யாருக்கு தான் பாசத்தை தெரிஞ்சு வரலாம் தன்னை பூஜை செய்ய பண்ணி சுவாமிக்கு தாங்கல நெற்றி கடந்து இருந்தால் யமன் எரிஞ்சு போனான் இது அனுகுருகட்சேத்திரம் இன்றைக்கலாம் அண்ணா இருக்கும் சொல்ல முடியும் சாபம் கொடுக்க முடியாது அவசரப்பட்டாலும் யமனை எரிச்சுட்டார் பூமாதேவி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டார் கையை காமிச்சார் யமன் எழுந்திரன்னா பார்வதி கேட்டால் நடனமாடுங்கன்னு ஒன்பது டான்ஸார் நவத்தாண்டவம் அண்ணா கட்சேரம் திருவாளங்காடு சிதம்பரம் மதுரை திருநெல்வேலி திருக்குற்றாலம் இந்த அஞ்சு எட்டுல பக்தர்கள் இங்கே பார்வதி நவதாண்டவ மாநட்சியாத்திரம் உலோகத்தில் முதல் முதலில் நடனங்கிறது ஒரு தொடக்கம் இஞ்சது தான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவோம் சிதம்பரம் வார்த்தையில் சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டுன்னு ஆடுவாங்க அந்த சிரம்புலேருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று கொரியர் கிளப்பி மூணு இடத்தில் விழுந்து மூணு குளம் ஆச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணால் என்ன கிடைக்கும் மூணு ஜனமானம் செய்த பாவம் கற்போவோம் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்க உணரவோ முடியாத ஒரு விஷயம் யாரும் ஒருத்தருக்க ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மாலம் செய்த பாபத்தினுடைய கடைசியும் தண்டனை இந்த ஜென்மால வார்த்தை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு புறந்தா என்ன பாம்பெல்லாம் பொண்ணாக வைக்கிறாங்கன்னா நம்மட்டுள்ள இருபத்தி நாலு வயசு எடுத்துகிறா பாம்பனையும் லோலரும் நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறது இந்த வாடறாங்கிற வார்த்தை அர்த்தம் இல்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாட வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்போம் மாங்கணும்னா மண்டை வெடிச்சு போகிறதுன்னு அங்கே கோல இல்லை மண்டை வெடிச்சு போகிறது பிரசவம் மூணு மாதம் பிள்ள வாயில் எடுத்து கொமட்டி அழுத்தறதுக்கு முடியல பத்து மாதம் சுமந்து பத்து ரூபாய் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க முடியல ஒரு குழந்தையை பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரம் மாதம் ஆறுது புறச்சடா பிரசவ நேரில் சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் பிள்ளை கொண போடும் கொண்டாடியை காப்பாற்றணும் எங்களுக்கு கொண்டாடி வேணும்ல சொல்லிவிடுவோம் ஆனால் அவளை கேட்டால் நான் செத்தாலும் பார்த்தேன் எனக்கு குழந்தை வேணும் அதனாலதான் பெண்களை தெய்வத்துக்கு வைக்கப்படுது கன்னிகா தெய்வங்கள் சொன்னால் சுமங்கலி தெய்வங்கள் சொன்னால் பெண்கள் பூஜை பூஜைக்கு இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணிருந்தால் குழந்தைகள் உண்டு அதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண்வாரத்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தையை வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்ட சத்தியமா புள்ள பிள்ள தெரிஞ்சு வந்தார் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன யோகிதா இருக்கு சீர்காழி பிறந்தார் அப்பாவுக்கார குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தார் கிண்ணத்துல பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவன்காடு திருவன்காடே சிவலிங்கமா தெரிஞ்சுதான் மெரிக்க முடியும் அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்மபுத்திய அம்பாலத்தை மூட்டுக்கு போறா வலது பகுதியில் சீக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்கறா விநாயக பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்காலம் திருஞான சம்பந்தம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமூலையாளன் பேர் உண்டு உண்ணாமூலையாளன்னு அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமலை அம்பாள் பெண்களை மார்பங்கள் கோஞ்சநோட ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்லை தானாபத்திய சாஸ்திரத்தில் விநாயகப் பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு தாய் வீட்டில் இருந்து பிறந்த குழந்த அம்மான அழுத காலத்தினால பார்வை தன்மாலில் பால் கொடுத்தாங்கிறத விட தன் மால பால் கொடுக்க ஊரில் ஆசைப்பட்டான் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு மனிதர்களால் யாராக இருந்தாங்கன்னா அவள் இந்த வர சொன்னோம் ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமாக இருக்கணும் மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாதம் கையில் குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் ஊரோட பழமையை சொல்லும்போது தான் இந்த ஸ்தலத்து வாழ்மையால் யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில் சுவேதகேது சிவபிரகிர் ஐராவதம் இந்திரன் வேதர் சிவனால் பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊரில் முடு முதல் கடவுள் எல்லா இவர் தான் நடராஜா சொன்ன நம்ம தாண்டவம் பண்ணார்னே இந்த ஊரில் விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன் ஒரு அசுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்டை திருச்சூரில் வாங்கிக்கலாம் திருச்சூரில் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களையும் முனிவர்களை இம்சப்படுத்துறான் அவள் தான் திருவன்காட்டை தவம் பண்றான் மின்னடைய இந்த இது அனுகிரக சேத்திரம் அசுரன் திருவன்காட்டு வரலாம் இம்சப்பண்ண முனிவர்லாம் சுவாமிகிட்ட சொன்னா சுவாமி நந்தியை கூப்பிட்டு இந்த பண்ண சொன்னார் நந்தி பிஏட்டு பரவாயில்ல நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுருடைய கூட்டம் முடிஞ்சு போனது அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துகிறான் அதை கடவுள் கொடுத்த சூலம் தான் பண்ண ஒன்பது இடங்கள்ல குத்துறான் கொம்பு காசு ஏத்தமா இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காயங்கள் இருக்கும் காது அறுத்திருக்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா இருப்பார் அளவிற்கு கம்பீரமா இருப்பார் சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சாமியோட திருப்பான முகம் மகோரமுகம் ஈசாரம் தத்துவம் மகோரம் மாமதேவம் சத்தியோ ஜாதவன் ஐந்து முகளை கண்டவரம் கடவுள் அதுல திருப்பான முகம் மகோர முகம் அது தீய குணங்கள் ஐக்க சக்தி படித்த முகம் அதுலேருந்து ஒரு ஜோதிஷ் பரப்பட்டிருக்கும் பார்த்த உடனே காலநில தான் ஆச்சிர்வாத அம்மன் தான் பிரார்த்தனை பண்ணான் அவள் எப்படி பிரார்த்தனை பண்ணுவான காட்டி கொடுத்தார் அகோர் மூர்த்தி மருத்துவம் கேட்டுக்கிறான் கொடியை பாவங்கள் செய்தவனே எனக்கு அனுதரமன்னனால உங்கள் சஞ்சாலத்தில் வந்து யார் என்ன மேற்றுலா தரணும்னு கேட்டு நான் தரையிடறேன் அனுதர மூர்த்தி அகோர்மூர்த்தி ஞாயிற்று நூறு அகோர் பூஜைக்கு இந்த கோயில் விஷேகமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விஷேஷமாக இருக்கும் ராஜபூர் கோட் சரண்ட் அப்படிங்க இது காளி நடராய் பெருமான் நடனம் ஆடும்போது தானி எதிர்த்து நாடி ஆறு தாண்டம் ஆடி ஏழா தாண்டத்தில் தோத்து பத்திரோட அகங்கார பிள்ளைய தாண்டவானா சேத மகா காளி மகிஷாசனை கொண்ட பிறகு இந்த அபமிருத்தோட பரிகாரத்துக்காக மேற்கு நோக்கி தவறு அந்த பாபத்து வைக்கலாம் தோபாக்கி அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள் பிரம்மா கைலாமணி போற ஏற்ற மாதிரி முருகன் வணங்கியிருக்கோம் யோசிச்சோம்னா கண்டு தெரியாது ஏதோ சிந்தனை போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இந்த ஈகோ ஒம்பளுக்குறது உள்ள தருந்த ஒரு காரணம் தமிழ்களுக்கு முருகன் ஆலோசியதான் உட்காண்டான் பிரம்மா ரிட்டன் தான் இரண்டா வேலைன்னா படைக்கிறது வேலைன்னா எதை மைய மாஜி பிரணவத்தை மைய மாஜி படைக்கிறானா அப்படினு சொல்றானா உன் பேர் சொல்லு உன் பேர் சொல்ல தடுமாறற பேர் தான கேட்டேன் திடீர்னு உன்னை கேட்டா பேரா இருந்தால மறந்து போகும் அது இயல்பு ஒரு குட்டு பிரம்மா ஏன்னா பிரம்மாவுக்கு அர்த்தம் சொல்ல தெரியல ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு அப்ப அந்த அர்த்தம் சொல்ல தெரியல வரதான் படைச்சா அத்தனை பேர் முட்டாளா படைச்சிருக்கணும் ஒரு குட்டு பிரம்மாளா பிரம்மாக்கு பிரம்மாவுக்கு மண்டை கணக்கு முட்டாளா படைக்கிறான் அந்த மறந்து போன பிரம்மஞானத்தை திரும்ப பெறதுக்காக அம்பாள் பக்கத்துல பிரம்மன் பிரம்ம சமாதி பிரம்ம சமாதி சமாதிங்கிறது செத்தன பத்தி சமாதி சுடுகாடு சமாதிங்கிறது இது சமாதி காத்து எழுத்தா தமணி வெளியில விட அப்படியே நிறுத்தி தவம் அப்படி சமாதி ஒருத்தர் தவங்கிறது எதற்கு மேல வித்தி இல்லையோ இந்த வித்தியா நான்கு சாண்ட உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பார் நவகிரகத்துல புதனும் கூடிய ஆலமரம் குரலமரம் உள்ளமரம் மூணு தலைபட்சம் நவகிரகத்துல புதனும் கூடிய போவார் புதன் பிறப்பரால் பாவம் செய்யப்பட்டவோ அழிந்து வருத்தக்கூடியவோ அழிந்து வருத்தவர்கள் குழந்தைகள் இருக்காரு

Oh, that's it.